Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை பிரதோஷம். மனக்குழப்பம் நீங்கி மனத்தெளிவு மன நிம்மதி தரும் செல்வத்தை வாரி வழங்கும் புத பிரதோஷம். புத்தி கூர்மை அதிகரித்து கல்வியில் சிறந்து விளங்க உங்கள் குழந்தைகளையும் கூட்டிச் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த புதன்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்று நீங்கள் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபடும் பொழுது நிச்சயமாக பொன்னையும் பொருளையும் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு பிரதோஷம்தான் இந்த புதன் பிரதோஷம். அது மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, புத்தி கூர்மை அதிகரிக்க நீங்கள் அன்று சிவன் கோவிலுக்கு உங்கள் குழந்தைகளையும் கூட்டிச் செல்லுங்கள். நல்ல மாற்றம் முன்னேற்றம் தெரியும். இதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் திங்கட்கிழமை மட்டுமே செய்யக்கூடிய நந்தி பகவான் வழிபாடு அல்லது பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். தாங்க முடியாத குடும்ப கஷ்டத்தில் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் இந்த தொடர்ந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். எளிமையான தீப வழிபாட்டு முறைதான். கோவில் வீடு இரண்டிலுமே செய்யலாம். செய்ய ஆரம்பித்த வாரம் முதல் உங்களது துன்பங்கள் படிப்படியாக குறையும். இந்த பிரதோஷம் பார்த்திங்கன்னா இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சிவ வழிபாட்டில் முக்கியமாக நம்ம சொல்லப்படுவது பிரதோஷ பூஜை தான். அந்த பிரதோஷ காலம், பிரதோஷத்தன்று வரக்கூடிய அந்த 4:30லிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் மாயமாகும். அற்புதத்தை ஈசன் செய்வார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிழமை வரும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த புத பிரதோஷம் அப்படின்றது பொன்னும் பொருளும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அது மட்டுமல்லாமல் புதன் காரகன் அப்படின்னாலே அந்த மனக்குழப்பங்கள் இருப்பவர்கள், நம்ம என்ன செஞ்சாலும் எனக்கு எதுவுமே சரியாக வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல, எனக்கு என்ன பிரச்சனைன்னே தெரில, அந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள், மன பயத்தில் இருப்பவர்கள் இந்த புதன் பிரதோஷத்தன்று நீங்கள் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு வந்தால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், பயங்கள் அனைத்தும் நீங்கி மனத்தெளிவு கண்டிப்பாக பிறக்கும். மேலும் புதன் கிரகத்தால் பாதிப்படைந்தவர்கள், அந்த தோஷம், புதன் தோஷம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புதன்கிழமை என்று சிவன் கோவிலுக்கு சென்று இந்த பிரதோஷத்தன்று வழிபட்டால் உங்களுக்கும் அந்த புதனால் வரக்கூடிய கெடு பலன்கள் நீங்கும். புத காரகன்தான் ஒருவருடைய அந்த மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர், சோம்பேறியாக இருப்பது, குழந்தைகள் நன்றாக கல்வி பயிலாமல் இருப்பது, இது எல்லாவற்றுக்குமே காரணம் அந்த புதன் தான். அப்பேற்பட்ட அந்த குழந்தைகளை நீங்கள் இன்று கோவிலுக்கு அழைத்து சென்று சிவபெருமானை வழிபட்டு வந்தீர்களானால் அந்த புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு நீங்கி அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புத்தி கூர்மையுடன் சிறந்த அறிவாளியாகவும் அவர்கள் மாறுவார்கள். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். இந்த புதன்கிழமை பிரதோஷத்தன்று நீங்கள் காலையிலேயே குளித்து முடித்துவிட்டு சிவாலயங்களுக்கு அந்த மாலை சென்று அபிஷேக ஆராதனைகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு டம்ளர் பாலாவது கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள். அனைத்து பொருட்களுமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு வில்வ இலை வாங்கி கொடுத்தாலே போதும், அத்தனை பலனும். லட்சக்கணக்கில் எவ்வளோ பேர் பூஜைகள் செய்வார்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே பலன் இந்த வில்வ இலை ஒரு டம்ளர் பால் வாங்கி கொடுப்பவர்களுக்கும் அதே பலனைத்தான் சிவபெருமான் கொடுப்பார். நம்மளுக்கு அதிகமாக செய்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, குறைவாக நம்மளுக்கு செய்கிறவங்களுக்கு ஒரு மாதிரின்னு சிவபெருமான் பிரித்து பார்க்க மாட்டார். அதனால் நீங்கள் அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நம்ம நந்தி பகவானுக்கு ஒரு அருகம்புல் வாங்கி சாற்றிவிட்டு அவரையும் மனதில் நினைத்து நீங்கள் வணங்கிவிட்டு சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து பக்கத்தில் போய் இருந்து பார்த்தா தான் அப்படின்றது கிடையாது. அந்த ஆலயத்தை மிதித்தாலே பிரதோஷத்தன்று உங்களுக்கு அந்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கூட்டமாக இருந்தால் ஒரு ஓரமாக நின்று நீங்கள் சிவபெருமானை நந்தி பகவானுக்கு பின்னால் நின்று வழிபடுங்கள். நந்திக்கு ஒரு அருகம்புல் கண்டிப்பாக வைங்க. வில்வ இலை சிவபெருமானுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. நிச்சயமாக நாம் சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். விரதமாக இருப்பவர்கள் இருக்கலாம், அல்லது பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதமாக இருக்கலாம். நீங்கள் அன்று ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொன்னீர்களானால் நிச்சயமாக நாம் சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். கோவில் வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மாசியில் வரக்கூடிய புதன்கிழமை வரக்கூடிய அற்புதமான இந்த பிரதோஷத்தை நீங்கள் தவற விடாதீர்கள். இன்று 16 வகையான செல்வங்களையும் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதமான இந்த புதன்கிழமை பிரதோஷம். இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபடும் பொழுது சிந்தையில் தெளிவையும் புத்தி கூர்மையையும் ஞானத்தையும் அள்ளி கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தந்தருள்வார் ஈசப்பெருமான். அது மட்டுமல்லாமல் நந்தியையும் நன்றாக வழிபடுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.